இனிய வணக்கம். எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, குறிக்கோளும் கிடையாது. ஒரே ஒரு குறிக்கோள், பதவி வேணும். பதவி வச்சு காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், செல்வாக்கா இருக்கணும், சொத்தை குவிக்கணும். இந்த ஒரு குறிக்கோள் தான். இதில் வந்து கை தேர்ந்தவங்க வந்து இப்போ நிறையா வந்து தமிழ்நாட்டில் வந்து உருவாயிட்டாங்க. இந்திய அளவில் இருக்காங்க சொன்னாலும் தமிழ்நாட்டை மட்டும் பற்றி நான் பேசுகிறேன், நிறையா உருவாகிட்டாங்க. அதில் ஒரு புதுசாக ஒரு அம்மா இப்போ வந்து சேர்ந்துருக்கு, பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்னு. விஜயகாந்த் வந்து ரொம்ப நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர். நான் வந்து அவருக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் வந்து தனியாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் அவருடைய ரசிகனாக இருந்தேன். எம்ஜிஆருக்கு ஒரு காலத்தில் ரசிகனாக இருந்தேன், அப்புறம் சிவாஜிக்கு ரசிகனா கடைசி வரைக்கும் இருந்தேன், ஆரம்பம் கடைசி வரைக்கும். இந்த மாதிரி இது டி ராஜேந்தருக்கும் ரசிகராக இருந்திருக்கேன். இவரும் ரொம்ப ரசிகராக நான் வந்து நேசித்தேன். ஒரு மனிதாபிமானம் மிக்க மனிதர், நல்ல மனிதர். ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் கேப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு எல்லாருக்குமே ஒரு இது உண்டு. ரொம்ப பேர் கேப்பா பேச்சு கேட்குறவன் இருப்பான். அந்த கேப்பா பேச்சு கேட்குறவனுக்கு சொல்லிக் கொடுக்குறவன் ரொம்ப பேர் இருப்பான். அவனுக்கு என்னன்னா அவனுக்கு பொழப்பு ஓடணும், அவன் வந்து சுகமாக வாழணும். எவனையாவது, அதாவது புல்லுருவி, புல்லுருவிகள் சில புல்லுருவிகள் இருக்கும். அந்த புல்லுருவி என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஏதாவது மரத்துல வந்து படர்ந்து சொந்தமாக சம்பாதிக்காது. ஏதாவது ஒரு மரத்துல படர்ந்து அது உறிஞ்சிற சாரை கஷ்டப்பட்டு இலை மூலமாகவும் வேறு மூலமாக உறிஞ்சிட்டு வர சாரை இந்த புல்லுருவி வந்து உறிஞ்சி நேரடியா அப்படியே வந்து மரத்துல இருந்து உறிஞ்சி சுகமா வாழ்ந்துட்டு இருக்கும். அது மாதிரி சில புல்லுருவிகள் இருப்பாங்க. அந்த புல்லுருவிகள் பேரை கேட்டுக்கிட்டு பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் வந்து கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாரு. கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு வந்து அப்படியே போனாரு. அவர் போற போக்கு சரியில்லை. அதனால வந்து நான் வந்து அவருடைய ஆதரவுல இருந்து நான் வந்து ஆதரவு நிலையிலேருந்து விலகிட்டேன். இது மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அவர் நல்ல மனிதர். அது வந்து மனசுல பட்டதா பளிச்சுன்னு பேசுறவர், வெளிப்படையா பேசுறவர். அவர் யாருக்கும் எதுக்கும் வந்து யோசிக்க மாட்டார். மனசுல பட்டா பளிச்சுன்னு பேசிடுவார். அப்படியாப்பட்ட இயக்கத்திற்கு அவர் மறைஞ்ச பிற்பாடு வந்து ஒரு அம்மா அவருடைய மனைவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இப்ப தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்காங்க. சில பேர் சில தலைவர்கள் இப்போ வந்து வந்து புதுசாக கிளம்பியிருக்காங்க. முன்னாடியும் கிளம்பியிருந்தாங்க, இப்பயும் கிளம்பியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நோக்கம்னு கேட்டீங்கன்னா இதுதான், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் நல்லா இருக்கணும், அதுக்காக வந்து எவன் தாலையாவது அறக்கணும், எவனாவது அக்கப்போர் பண்ணணும், எவனாவது கெட்ட பேர் பண்ணணும், இது மாதிரி தான் வந்து பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் அந்த நோக்கத்தில் தான் வந்து பேசியிருக்காங்க. அந்த அம்மா பேசியிருக்காங்க. திமுகவுக்கு வந்து இவருக்கு முதலமைச்சருக்கு வந்து உடல்நல சரியில்லை. திமுக பத்தி கூட பேசல, அரசாங்கத்தை பத்தி பேசியிருக்காரு. திமுக அரசாங்கத்தை பத்தி பேசியிருக்காரு. திமுக வந்து மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகுன்னு அவர் சொன்னாரா இல்லைன்னு எனக்கு தெரியல. முதலமைச்சருக்கு வந்து உடல்நல சரியில்லை, கை நடுக்குது, கால் நடுக்குது, அதனால வந்து அவரு பொறுப்பை வந்து ஒரு மூத்த அமைச்சருக்கு வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்துட்டு அவர் ஓய்வா இருக்கணும், வேட்டி கட்ட முடியல அவரால், பேண்ட் போட முடியல, சட்டை போட முடியல அப்படின்னு சொல்லி வந்து பேசுறார். பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டுக்கிறாரு அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு தரம் தாழ்ந்த அரசியல்ங்கிறது தெரிஞ்சு பேசுறாங்களா அந்த அம்மா, தெரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல, உள்ளபடியே தெரியல. நான் ஏதோ ஒரு விவரம் தெரிஞ்ச பொம்பளையா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாலாம். வேற என்ன பண்றது, அவங்கள பொம்பளை தான் சொல்லணும், பொம்பளை தானே அவங்க, விவரம் தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த விவரம் தெரிஞ்சுங்கிறது ஒரு துளி கூட அந்த அம்மாட்ட இல்ல. இப்ப நீங்க ஒரு சாதாரணமா ஒரு ஆளை பார்த்து கேட்டீங்கன்னாலே, உன் குடும்பத்துல யாரா தலைவர்னு கேட்டா எங்க அப்பா அம்மா, இல்லைன்னா எங்க அண்ணன் அம்மா, இல்லைன்னா எங்க அம்மா அம்மா. இதான் அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கவன் தான் அந்த குடும்பத்துக்கு தலைவரா இருக்க முடியும். அது மாதிரி நீங்க போயிட்டு ஒரு ஊர்ல போய் யாரா உன்னை நாட்டமாகறேன்னா, இது அந்த கடைசி வீட்டுக்காரு, நடு வீட்டுக்காரு, இந்த முனை வீட்டுக்காரு, கீழ் வீட்டுக்காரு, மேல் வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஊர்ல உள்ளவன் தான் அந்த ஊருக்கு வந்து நாட்டாமை இருக்க முடியும். அது மாதிரிதான் ஒரு கட்சின்னா அந்த கட்சிக்கு தலைவரா வந்து அந்த கட்சியை வந்து இருக்கிற தொண்டரா இருக்கிறவங்க கட்சியை தேர்ந்தெடுக்கணும். அது திமுக பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, ரொம்ப வந்து நியாயமா கட்சி நடத்துறவங்க, ரொம்ப வந்து அப்படியே வந்து நேர்மையா கட்சி நடத்துறவங்க. ஏன் இதை சொல்றேன்னா, உறுப்பினர்லாம் நீங்க கண்ணாமண்ணாலாம் சேர்க்க முடியாது திமுகல. திமுக உறுப்பினரு கண்ணாமண்ணா சேர்க்க முடியாது. முன்னாடி ஒரு காலம் அதெல்லாம் அதெல்லாம் மாத்தி முப்பது வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு மாத்தி. இப்ப எல்லாம் வந்து ஓட்டர் ஐடி கொடுக்கணும், ஓட்டர் ஐடி கொடுக்கணும். ஓட்டர் ஐடி வந்து ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். இதுல ஓட்டர் ஐடி கொடுத்தா மட்டும் போறாது, நம்பர் கொடுத்தா போறாது, ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் எடுத்து அந்த உறுப்பினர் படத்துல சேர்க்கணும். அதை வந்து உடனே வந்து அங்கீகாரம் பண்ணுவாங்கன்னா அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. அங்க போய் தலைமை இடத்துல போய் அந்த ஓட்டர் ஐடி அடிச்சு பார்ப்பாங்க. அந்த அந்த ஊர்ல அந்த அந்த வார்டுல இருக்கவங்க தான் அந்த இதுல ஓட்டு சேரலாம். ஒரு ஊராட்சி இருக்குன்னா அந்த ஊராட்சியில இருக்கிற ஒரு வார்டுல அந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்கிறவங்க தான் அந்த இதுல சேரலாம், அந்த அந்த கிளையில சேரலாம் அப்படிங்கிற சட்டத்திட்டம் எல்லாம் மாத்தி கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்திட்டப்படி வந்து அந்த வார்டுல அவன் இல்லைன்னாலே அந்த இதுல காட்டிடும், கணினியில காட்டிடும், இவர் அந்த வார்டுல வந்து இவரா இல்ல, வாக்காளரா இல்லைன்னு. உடனே ரிஜெக்டட், உங்களுக்கு நிரா நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இப்ப இருக்கிற நிலை. அந்த நிலையில உண்மையானவங்கள பார்த்து உறுப்பினர் சேர்க்கிற கட்சி தான் திமுக. அந்த திமுக கட்சியில வந்து இப்ப வந்து தேர் தலைவரை தேர்ந்தெடுக்கணும், துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும், செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா அந்த கட்சி தொண்டர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. வந்து அது ஊராட்சி கிளை செயலாளர் இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க, பல அமைப்புகள் இருக்கு. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து இதுல இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல கூட வந்து இந்த துணை திமுக துணை அமைப்பு இருக்குல்ல, ஆதரவு அமைப்புகள், சார்பு அணிகள், அவங்க எல்லாம் ஓட்டு போட முடியாது, அந்த நிர்வாகிகள் ஓட்டு போட முடியாது. இந்த ஓட்டு போடுற மதிப்பு மதிப்பு மரியாதை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் ஓட்டு போடணும். கிளை செயலாளருக்கு ஒன்றிய செயலாளருக்கும் மாவட்ட பிரதிநிதிக்கும் கிளை செயலாளருக்கும் கிளை பிரதிநிதியும் ஓட்டு போடணும். மாவட்ட செயலாளருக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட பிரதிநிதியும் ஓட்டு போடணும். தலைமைக்கு வந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட பிரதிநிதி ஓட்டு கிடையாது. தலைமையில தலைமையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இவங்க தான் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும், செயலாளர் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு உள்கட்சி ஜனநாயகத்தோட உள்கட்சி கட்டமைப்போட சட்டப்படி நடந்துட்டு இருக்கிற கட்சி திமுக. அந்த கட்சியில வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சியில வந்து ஒரு தேர்தலில் போட்டி போட்டு ஒன்றும் மக்களால் நியமனம் பண்ணி வந்துள்ள, சினிமாவில் நடிச்சிட்டு வந்துள்ள, மக்களால் நியமனம் பண்ணி வந்து முதலமைச்சராக வந்து மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துள்ள. ஆனா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். அந்த சட்டமன்ற உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து இந்த அம்மா வந்து சொல்லுது, உனக்கு உடம்பு நல்லா இல்ல. இது யார் சொல்றது? எது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன உரிமை இருக்கு? நீ திமுக பத்தி பேசுறதுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தை பத்தி பேசுறதுக்கும் நீ குடிமகனா அரசாங்கத்துல ஏதாவது குறை குறை நடந்ததுன்னா சொல்லு. அதை விட்டுவிட்டு நீ வந்து அவங்கள நியமிக்கணும் இவங்கள. சரி, உன் கணவர் எப்படி இருந்தாரு? நீ வந்து அவர் வந்து உயிர் போற நிலைமையிலேயே அவர் கொண்டாந்து புடிவாதமா கொண்டாந்து தூக்கி அவரை வச்சு பேச வேணாம்னு நினைச்சலாம். தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சு நீ அந்த தலைவர் நீ அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்றிய, மூத்த அமைச்சருக்கு துணை இது கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கொடுக்கணும்னு சொல்லி உன் கட்சியில வந்து உனக்கு நீ எப்ப கட்சிக்கு வந்த, எப்ப நீ வந்து கட்சியில இருந்து இருக்க, நீ உன் கணக்க உன் குடும்ப கட்சியாது, நீ அடுத்தவனை பார்த்து சொல்றீங்கல்ல குடும்ப கட்சி சொல்றீங்கல்ல, நீ என்ன உன் குடும்ப கட்சியாது? எத்தனை மூத்த தலைவர்கள் இருக்காங்க திமுக வந்து ரஜினிகாந்த் நடிக்க ஆரம்பிச்சிலேருந்து விஜயகாந்த் நடிக்க ஆரம்பிச்சிலேருந்து அவரோட ரசிகர் மன்றத்துல இருந்து திரும்பி அமைப்பாளராக வந்து செயலாளர் இருக்கிற மாவட்ட செயலாளர் மூத்த தலைவராக இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவ்வளவு பேர்ல நீ யாராவது ஒருத்தர் வந்து அதுக்கு தலைவர் அந்த கட்சிக்கு தலைவரை நியமிக்க வேண்டியதுதானே. நீ எதுக்கு தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்ட? நீ என்ன சாதிச்சுட்டப்ப ஏத்துக்கிட்டு சாதிச்சுட்ட? உனக்கு என்ன நோக்கம்? உனக்கு என்ன? நீ விஜயகாந்த கெடுத்த ஒரு சாவுக்கு காரணமே பிரேமலதா நீ தான். அவரை வந்து டார்ச்சர் பண்ணி அவர் அந்த கூட்டணி போ இந்த கூட்டணி போன்னு பணத்துக்கு ஆசைப்பட்டு பதவிக்கு ஆசைப்பட்டு காசுக்கு ஆசைப்பட்டு அவர் வந்து நெருக்கடி கொடுத்து டார்ச்சர் பண்ணி அவர் வந்து மனவேதனை தாங்காம வேற என்னென்னோ மனிதன் செய்யக்கூடாதெல்லாம் செய்து அவர் வந்து அல்ப ஆயுசுல போயிட்டாரு. அதுக்காக வருத்தப்படுறோம், உண்மையிலே வருத்தப்படுறோம். நன்றி கட்டுத்தனமா பேசுறது வந்து வந்து எவ்வளவு ஒரு அநாகரிகம் பாருங்க. இந்த விஜயகாந்த் இறந்தப்ப இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எவ்வளவு வந்து அந்த இது அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை எல்லா அரசாங்கத்துக்கும் கடமை உண்டா? இது செய்ய வேண்டிய இது இருக்குதா? கட்டாயம் இருக்குதா? எம்ஜிஆர் இறந்தப்ப என்ன ஆச்சு தெரியுமா? கூட்டம் அலமோதி வந்து கலைஞருடைய சிலையை உடைச்சாங்க. ஊர் ஊருக்கு கலவரம். என்ன திமுக காரன் எம்ஜிஆர் கொண்டது மாதிரி. ஆனா உங்க விஜயகாந்த் இறந்ததுல யாருக்காவது ஒரு சேதாரம் உண்டா? ஏதாவது ஒரு வம்பு உண்டா? தும்பு உண்டா? ஏதாவது ஒரு கலவரம் உண்டா? ஏதாவது கடை அடைப்பு உண்டா? ஏதாவது கடை கடை சூறையாடல் உண்டா? அந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்து எவ்வளவு வந்து வந்து உங்களுக்கு நான் விசுவாசத்தை காட்டியிருக்கு, நல்லது செய்திருக்கு.
அஹ், அப்படி இருக்கும்போது வந்து ம- மாநகராட்சி நிர்வாகமே உங்களுக்கு முழுசா ஒத்துழைப்பு கு- கொடுத்துச்சு. அது மாதிரி இருக்கிற ஒரு முதலமைச்சரை பார்த்து எந்த கட்சியும் எல்லா கட்சியும் என் கட்சி தான், எல்லா மக்களும் என் மக்கள் தான், யாரையும் வந்து தரக்குறைவா பேசக்கூடாதுங்கிற ஒரு நாகரிகத்தோட மதிப்பு கொடுத்து நடக்கிற ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ இது மாதிரி பேசுறன்னா உனக்கு மனசாட்சியே சுத்தமா இல்ல. மனசாட்சியை கொன்னுட்டு நீ வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க. உனக்கு நீ எது வேணாலும் பேசுவ, நீ எது வேணாலும் பேசுவ. அஹ், அதற்குள்ள பாடம் வந்து காலம்தான் உனக்கு அந்த பாடத்தை கத்துக் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.